அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். உங்களுக்கு சிறு தூக்கத்தை அவன் ஏற்படுத்தியதை எண்ணிப் பாருங்கள். அது அவனிடமிருந்து கிடைத்த நிம்மதியாக இருந்தது. தண்ணீர் மூலம் உங்களை தூய்மைப்படுத்திடவும், உங்களை விட்டும் ஷைத்தானின் அசுத்தத்தை போக்கிடவும், உங்கள் உள்ளங்களை பலப்படுத்திடவும், உங்கள் பாதங்களை அதன் மூலம் உறுதிப்படுத்தவுமே வானத்திலிருந்து தண்ணீரை உங்கள் மீது இறக்கினான். நான் உங்களுடன் இருக்கிறேன். நம்பிக்கை கொண்டோரை பலப்படுத்துங்கள். என்னை மறுப்போரின் உள்ளங்களில் பயத்தை ஏற்படுத்துவேன். எனவே கழுத்துக்கு மேலே வெட்டுங்கள், அவர்களின் ஒவ்வொரு இணைப்பையும் வெட்டுங்கள் என்று முஹம்மதே உமது இறைவன் வானவர்களுக்கு அறிவித்ததை நினைவூட்டுவீராக. அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் அவர்கள் மாறு செய்தார்கள் என்பதே இதற்குக் காரணம். அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்வோரை அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன். இதோ இதனை அனுபவியுங்கள். ஏக இறைவனை மறுப்போருக்கு நரக வேதனை உண்டு.